அனைவருக்கும் என் இனிய மகிழ்வான வணக்கங்கள். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தஞ்சை சரோஜ் நினைவகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் வாசிப்பு இயக்கம் ஓர் அழகிய நிகழ்வு. அன்று வழங்கப்பட்ட புத்தகம் டைரி. எழுத்தாளர் அருள்மொழி அவர்கள் எழுதிய டைரி. வாசிப்பு இயக்கம் நடைபெற்ற நாள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. டைரி புத்தகத்தின் நான்காவது சிறுகதை காட்டை விற்று கள்ளு குடித்தவன். புத்தகத்தின் அணிந்துரையில் இந்த சிறுகதை பற்றி மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டை விற்று கள்ளு குடித்தவன் கதை வரிக்கு வரி குடும்ப அமைப்புக்குள் இருக்கும் பெண் விரோத செயல்பாடுகளை, ஒடுக்குமுறையை பேசுகிற பிரதியாக இருக்கிறது. இந்த வரிகளை தாண்டி ரத்தின சுருக்கமாக இந்த சிறுகதை பற்றி சொல்லிவிட இயலாது. இருப்பினும் நான் வாசித்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மலர்கொடி என்று பெயர்தான் வைத்திருந்தார்களே ஒழிய அப்படி கூப்பிடுவதில்லை. இப்படித்தான் கதை ஆரம்பமாகிறது. பிறகு மலர்கொடியை பாப்பா என்று கூப்பிடுகிறார்கள். பிறகு அது திரிந்து பாப்பாத்தி ஆகிவிடுகிறது. மலர்கொடி கல்லூரி செல்லும் ஒரு பெண். சொந்தக்காரர் அல்லாதவருடன் பேசினால் எல்லோரும் உற்று பார்ப்பது போல் இருக்கும். உண்மைதான். எல்லா பெண்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு அனுபவத்தை சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு செல்கிறார். மலர்கொடி காலேஜ் செல்லும் வழியில் சக மாணவருடன் பேச நேருகிறது. அதை பார்த்த அவங்க மாமா வீட்டுக்கு வந்து இவங்க அம்மா கிட்ட சொல்கிறார். அப்போ மலர்கொடி ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, காலேஜ் சீனியர்மா, ரெண்டு நிமிஷம் நின்று பேசியிருக்க மாட்டேன், அதுக்குள்ளே வந்து ஊதி பெருக்கி மூட்டி விடுறது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, மற்றவிய ஊடேறி வந்து சொல்கிறாப்புல நாம் எதுக்கு நடந்துக்கணும், ஏதாச்சும் கேட்டால் பதில் சொல்லாமலா வர முடியும். மலர்கொடியின் இயல்பு நன்றாகவே புரிபடுகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான பதில் வச்சிருக்காங்க. அடுத்து கதையின் ஓட்டத்தில் நரசிங்கபுரத்து பெரிய மாமன் பற்றியும் அவரது குழந்தைகள் பற்றியும் தகவல் வருகிறது. அதில் சில கருத்துக்கள் சமுதாயத்தில் உள்ள அந்த பொதுவான மனநிலையை காட்டுகிறது. பெண் பிள்ளையை பீஸ் கட்டி படிக்க வைத்து என்ன ஆகப் போகிறது? பள்ளிக்கூடம் அனுப்புவதே அதிகம், அதில் பீஸு வேறையா? தமிழ் மீடியத்துக்கு தாவணி, பொம்பளை பிள்ளைய பேண்ட்டு போட்டு பள்ளிக்கூடம் அனுப்பினால் கலாச்சாரத்தை யார் காப்பாற்றுவது? ஒரு காலத்தில் பெற்றோர்களிடம் இருந்த மனநிலையை அப்படியே பிரதிபலிக்கிறது இத்தகைய உரையாடல்கள்.
அடுத்து பள்ளியிலேயே இரண்டாவது இடம் வாங்குறாங்க மாமன் பொண்ணு பொன்மணி. அவங்களுக்கு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகணும்னு விருப்பம். ஆனால் டாக்டர் ஆனால் கண்டவனையெல்லாம் தொட்டு வைத்தியம் பார்க்க வேண்டும் என்பதாலும் இன்ஜினியரிங் படித்த பெண் பிள்ளைக்கு ஒத்து வராது என்றும் அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி படித்த பெரிய மாமன் முடிவு செய்து டீச்சர் ட்ரைனிங்கை சேர்த்து விட்டார். புத்தகம் வெளிவந்த காலகட்டங்களில் பல பெற்றோர்கள் தன் மகளுக்கு மருத்துவ படிப்பு கிடைத்தால் நல்லது என்று நினைத்திருந்தாலும் எங்கோ சில இடங்களில் இப்படிப்பட்ட மனநிலையும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை அழகாக பிரதிபலிக்கிறது கதை. கதையில் வரும் பொன்மணி என்ற கதாபாத்திரம் ஓர் அருமையான கதாபாத்திரமாகவே இருக்கிறது. அதாவது தான் தான் கல்லூரி சென்று படிக்க முடியவில்லை, மலர்கொடியாச்சும் கல்லூரி சென்று படிக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் கொள்கிறார். அதற்கான உத்திகள், யோசனைகள் எல்லாவற்றையுமே அவர் செய்கிறார். அதைவிட ஒரு கட்டத்தில் பொன்மணி ரகசியமாக மலர்கொடிக்கு சொல்வார், பசங்க கூட பேச்சே வச்சுக்காத மலர், அங்கே இருக்கிற பிள்ளைங்க பேசுகிறதை கேட்டு வேலைக்கு போகிறேன்லாம் மூச்சு கூட விட்றாத, சட்டுன்னு நிறுத்தி போடுவாங்க, த்ரூ பஸ்லேயே போயிட்டு வந்துடும், மூணு வருஷம் தான் டிகிரி வந்துடும், அதுக்கப்புறம் ஏதோன்னு பண்ணிக்கலாம். பெண் குழந்தைகள் படித்தாலும் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் அதற்கு பெற்றோர்களிடம் எதிர்ப்பு இருப்பதை ரொம்ப அழகாக புரிஞ்சிக்க முடியுது. ஏதோ ஒரு இடங்களில் இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. திருமணமே முதல் சாய்ஸ். அந்த திருமணத்திற்கு தொந்தரவு தராத வேலையாக இருக்கலாம் என்பது இரண்டாவது மனநிலை. இப்படியாகத்தான் இருப்பதை நாம் உணர முடிகிறது. கதையில் வரும் பொன்மணி என்ற அந்த கதாபாத்திரம், அவரது வாழ்க்கை, அது மாறும் விதம், இதெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. அவள் ஒருமுறை கருவுற்று அது நிற்கவில்லை. அது குறித்து அவள் புருஷன் வீட்டில் பிரச்சனையாக இருப்பதாக கூறினாள். ஏப்ப சாப்பையை தன் மகனுக்கு கட்டி வைத்து விட்டதாக மாமியார் எல்லோரிடமும் சொல்வதாக சொன்னாள். தன்னுடைய அந்த சூழலை பகிர்ந்துக்கிறாங்க பொன்மணி. அதாவது ஏப்பை சாப்பையை ஒரு பெண் குழந்தை பெற்று தர வேண்டும், அதற்கான வாய்ப்பு இல்லை என்றால் அந்த பெண்ணுக்கு சமுதாயம் கொடுக்கிற அந்த முத்திரை, பெயர், இதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. குழந்தை பிறக்கவில்லை என்றால் அதற்கு பெண் மட்டும்தான் காரணமா, அதற்கு என்ன செய்வது, என்ன மருத்துவ நடவடிக்கைகள் எடுப்பது, இதெல்லாம் தாண்டி முதலில் முத்திரை குத்தப்படுவது பெண்ணுக்கு தான். குழந்தை இல்லை என்பதற்காக பொன்மணி எதிர்கொண்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்திருக்கலாம். மலர்கொடிக்கு புத்திசாலித்தனமாக அறிவுரை கூறிய பொன்மணி தனது வாழ்வில் எடுத்த சில முடிவுகள் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் மனநிலை என்பது மாறிக்கொண்டே தான் இருக்கும். பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கும்போது தன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்துவதற்கு ஓர் ஆத்மாவை தேடுகிறது மனம். அந்த காலகட்டத்தில் நாம் நல்லவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோமா அல்லது நல்லவர்கள் அல்லாதவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோமா நம் விஷயங்களை என்பதெல்லாம் புரிந்து கொள்ள ஏதோ ஒன்று மறந்து விடுகிறதோ தடுத்து விடுகிறதோ ஏதோ ஒன்று. அவ்விதமாகத்தான் பொன்மணி தனக்கான பிரச்சனைகளை, வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை பகிர்ந்து கொள்கிறார். அடுத்து அது பல்வேறு தொலைவுக்கு சென்று அவர் இறுதியில் இறப்பது போல், தூக்கு மாட்டிக்கொண்டு இறப்பது போல் நிகழ்ந்து விடுகிறது. ஆனால் இந்த இடத்துல அந்த பொன்மணி பிறந்த வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப நான் போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பவும் கொண்டு போய் விடுறாங்க. அங்கே தான் இறந்து போகிறாங்க. எனக்கு என்னென்னா, குடும்ப அமைப்பு இருக்குது. ஒரு கொண்டாட்டத்துக்கும் திருவிழாவுக்கும் மட்டும்தானா குடும்ப அமைப்பு? ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது அந்த குடும்ப அமைப்பு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எவ்வித பாதுகாப்பை உறுதி செய்கிறது குடும்ப அமைப்பு? மிகவும் புத்திசாலியான பொன்மணி தனக்கு போக்கிடம் இல்லை என்று அழுவதாக ஒரு வரி வரும். எப்போது போக்கிடம் இல்லாமல் போகிறது? தனக்கான இடத்தை தக்க வைத்து கொள்ள முடியாத போது. தனக்கான இடம் என்பது எப்போது கிடைக்கும்? தன் காலில் தானே நிற்கும் போதுதான் கிடைக்கும். பொன்மணியின் உயிர் போனது. ஆனால் பொன்மணிக்கு உயிர் போகும் அளவுக்கு அந்த நிலைக்கு கொண்டு சென்ற எவரும் எந்த பாதிப்பும் இல்லாமல் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். முக்கியமாக சபரி என்ற அந்த பணக்கார பையன், அந்த பையனை தட்டி கேட்க எவரும் இல்லை. அப்பொழுது அந்த சபரி என்ற அந்த பையன் தொடர்ந்து இது போல செய்து கொண்டே தானே இருந்திருப்பாப்ல. கதையின் போக்கில் பொன்மணி சபரியை சந்தித்த இடம் பழக்கமான இடம் நூலகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை படிக்கும்பொழுது கொஞ்சம் வியப்பு வரத்தான் செய்கிறது. நூலகம் என்பதே அமைதியாக இருக்கும் இடம். அந்த இடத்தில் இந்த அளவுக்கு குடும்ப பிரச்சனைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறதா என்றெல்லாம் ஒரு கருத்து வந்து மனதில் தோன்றாமல் இல்லை. ஒரு கோயிலாக இருக்கட்டும், வங்கியாகட்டும், அங்கெல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். நூலகத்தில் வாய்ப்புகள் குறைவு. அங்கேயே இவ்விதம் குடும்ப பிரச்சனைகளை பேசும் அளவுக்கு வருகிறதா என்பதெல்லாம் கொஞ்சம் தோன்றத்தான் செய்கிறது. அடுத்து மலர்கொடி என்ற கதாபாத்திரம். மலர்கொடிக்கு விஏஓ வேலை கிடைக்கிறது.
பிறகு பிரபு என்பவருடன் காதல் ஏற்படுகிறது. அந்த காதல் கூடாமல் போகிறது. இப்படிப்பட்ட சூழலில் பொன்ராசுவுக்கே கட்டி வைத்து விடலாம் என்ற பெரிய மாமன் வந்து கேட்டு பார்க்கிறார். காதலிக்கும் பெண் யார் கூப்பிட்டாலும் வர வேண்டும் என்ற உறவுக்காரர்களின் எண்ணத்தில் மலர்கொடியின் உறவுக்கார பையன்களே நடந்து கொள்வதை ரொம்ப யதார்த்தத்தோட தெளிவாக கதையில் சொல்லியிருக்காங்க. பொன்ராசுவும் தொடர்ந்து மலர்கொடியை வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார் திருமணத்திற்காக. இதுக்கெல்லாம் மலர்கொடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியான்லாம் கேட்டுட்டு, போலீஸெல்லாம் நம்ம பக்கம்தான் நிற்கும், ஒன்றும் ஆட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மலர்கொடி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் கிரேட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காட்டை விற்று கல்லை குடிக்கிறவனுக்கு பொம்பளை கிட்ட தான் எடுபடுமாடா? பொள்ளாச்சிக்காரன் பிரச்சனையில் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தாலே அவன் உங்கள் அக்கா தானே, நீயும் உன் மச்சானும் மயிரவாடா பிடுங்குனீங்க. உங்ககிட்ட வந்து சொல்கிறதுக்கு அவன்கிட்ட சண்டை போடுறது மேலுன்னு தான் அவன் ம ரெட்டினதை சமாளிச்சுட்டு ஆறு மாதமாக புழுங்கிட்டு இருந்தா. வந்து சொன்னதுக்கு நீங்கள்லாம் என்ன சொன்னீங்கன்னு நினைப்பிருக்குதா? உங்கள் பக்கம் இருக்கிற போலீஸை வச்சு பிடுங்கி நெட்டிட்டிங்களா? பொன்மணி இழப்பின் எதிரொலியை ரொம்ப அழகாக வார்த்தையால் சாட்டையாக போட்டாங்க. இப்படி கேட்டும் அந்த பொன்ராசு சொல்கிறது என்ன தெரியுமா? அவ பற்றி ஊர் மேய போனால் அதுக்கு அவர் என்ன பண்ணுவார்? பொம்பளை அண்ணாந்து பார்த்து ரோட்டில் நடந்தால் பார்க்குறவனுக்கு நினப்பு வராமையாக இருக்கும். மலர்கொடியும் சளைக்கவில்லை. இதற்கு கொடுக்குற பதிலடியும் கிரேட். ஆமாடா, அப்படி அண்ணாந்து உன் முகரையை பார்த்து தான் மயங்கிட்டோமா நாங்கள்லாம், அப்படி தான் திறந்த வீட்டில் நாய் மாதிரி நுழைஞ்சியா நீ? பொன்ராசுவும் சளைக்கவில்லை. ஆமாம், ரோட்டில் நின்று கண்டவங்கிட்ட பேசுகிறதுக்கு இனிக்குது, நல்ல சாதிக்காரனாக கசக்குது உங்களுக்கெல்லாம். பொன்ராசு இப்படி சொன்னதும் அதுக்கும் பதிலடி மலர்கொடியிடமிருந்து. அதை நீங்களே டைரி புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். ஒரு பத்து பதினைந்து வரிகள் ரொம்ப ஆணித்தரமாக அழகாக பதிலடி கொடுக்குறாங்க மலர்கொடி. நல்ல பதிலடி கொடுத்துட்டு கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க, நீ போய் உங்கள் அப்பா குடோனு கோசு வாடகை வருதான்னு பாரு. இப்படி சொல்லி கதவை அடித்து சாத்திவிட்டு தெருவில் இறங்கி பஞ்சாயத்து ஆஃபீஸை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் என்று எழுதியிருப்பார். இந்த காட்சி கண்முன் வருகிறது. கடைசி பத்தியாக மடிப்பு களையாத புடவை கட்டிக்கொண்டு பதவிசாக இருக்கும் மலர்கொடி இப்படியெல்லாம் பேசுவாள் என்று பொன்ராசு எதிர்பார்க்கவில்லை. அது கூட பரவாயில்லை, தான் அவளை நோக்கி எறிந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவளை இம்மி கூட பாதித்ததாக தெரியவில்லை. அதைத்தான் அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை என்று முடிக்கிறார் கதாசிரியர். மலர்கொடி ஒரு மிக சிறந்த கதாபாத்திரமாக இருக்கிறது. மலர்கொடியின் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் மட்டுமல்ல, டைரி புத்தகத்தின் பின்னட்டையில் எழுதப்பட்டுள்ள அன்பு, காதல், பாசம், பண்பாடு, புனிதம், தியாகம், பக்தி போன்ற எந்த உருவில் வந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளவும் அல்லது அவற்றில் மூழ்குவதால் நமக்கு ஏதேனும் பாதிப்பு வரும் என்றால் அது இம்மி அளவு கூட பாதிக்காத மனநிலையை பெற்று வாழ்வதும் ஒரு ஆகச்சிறந்த வாழ்க்கை. அப்படி மிக லாவகமாக எல்லாவற்றையும் சமாளித்து வாழக்கூடிய ஒரு பாத்திரமாக எனக்கு மலர்கொடி தோன்றுகிறார். காட்டை விற்று கள்ள குடித்தவன் என்ற இந்த சிறுகதையில் இந்த கதாபாத்திரங்களுக்காகவே நான் மிக நீண்ட என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை சொன்னேன். அதே போல் அடுத்த சிறுகதை கோழைத்தனம், அதுவும் என்னை மிக மிக பாதித்த சிறுகதை. அதற்கான என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை அடுத்த காணொலியில் நாம் காண்போம். சுமார் முப்பது வருடங்களுக்கு பிறகு சிறுகதைகள் அடங்கிய புத்தகத்தை வாசிக்கும் மனநிலையை உருவாக்கிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கம், தஞ்சை மாவட்டம் வாசிப்பு இயக்கம் குழுவினருக்கு நன்றிகள். மகிழ்ச்சி.